மாதிரி மனசோர்வோட இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூச்சு பயிற்சி சொல்லித்தரேன். நல்லா தண்டுவலம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், ஷோல்டர் நல்லா ரெய்ஸ்டாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி உட்காந்து கம்ஃபர்டபுளாக ஒரு வஜ்ராசனத்தில் உட்காரலாம், பத்மாசனத்தில் உட்காரலாம், சுக்காசனத்தில் உட்காரலாம். ஏதாவது ஒரு மெடிடேட்டிவ் போஸ்டரில் உட்காந்து நாசிகர் முதிரை, அதாவது ஆள்காட்டி விரல் நடு விரலை மடக்கி நம்மளுடைய முகத்துக்கு நேராக நம்ம திருப்பிக்கிறோம் நம்மளுடைய கையை. இங்க இடது நாசிய நம்மளுடைய மோதிர விரலால மூடி வலது நாசி வழியா சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடுறது. இன்ஹலேஷன் எக்ஸலேஷன் ரெண்டுமே எந்த சைடுன்னு கேட்டிங்கன்னா ரைட் சைடில் மட்டும்தான். இது என்னன்னாக்கா நமக்கு அந்த சூரிய நாடியை தூண்டு வைக்கிறது, அதாவது பிங்கள நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இடம் பிங்களம் சூக்ஷ்மணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த பிங்கள நாடியை நம்ம தூண்டு வைக்கும் போது இது நம்ம பாடியை ஆக்டிவேட் பண்ணுது, மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணுது. So physical